ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 15/10/2025 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 15/10/2025 கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 740 ரிசல்ட்டு. நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் எதுவும் வரலை. சரி, கவலைப்படாதீங்க, இந்த தீபாவளி வரைக்கும் அப்படி தான் விளாடுவாங்க, நம்ம நேற்றே சொல்லிட்டோம். இருந்தாலும் நம்ம கெஸ்ஸிங் நம்மளோட பேட்டர்ன் நம்ம விடக்கூடாது. ரெகுலராக நம்ம எடுக்கிறது எடுத்துகிட்டு தான் இருக்கும். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏ போர்டு 8 6, பி போர்டு 5 8, சி போர்டு 2 4 இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12. இந்த நம்பரை போய் ஹாய் சொன்னீங்கன்னா அப்புறம் சாட் அனுப்பிச்சுடுவாங்க. இந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்த கணக்கெலாம் வந்து கரெக்டு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னன்னு தெரில, நம்ம எடுத்த கணக்கே வரல. இல்லைன்னா நம்ம இந்த 2 மணி ரிசல்ட்டை வச்சு எப்படினாலும் நம்ம வந்து எடுத்துருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி வந்து சுத்தமாக வந்து வரல. அது என்ன காரணம்னு தெரியல, கம்பெனி ஆட்டமாக என்னன்னு தெரியல. சரி, ஓகே, பரவாயில்ல, நாளைக்கு நம்ம எடுப்போம். 2 மணிக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்துக்கோங்க. ஃபாலோ நம்பர் பார்த்தீங்கன்னா 632. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 884 882 852 88 854 684 682 652 654 4 நம்பர் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் வந்து ஆல் போர்டு வந்தால் 5 எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா 8 எடுத்துக்கோங்க. இந்த 2 நம்பருக்குள்ளே தான் ஆல் போர்டு வரும். நம்ம எழுதலை, வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம எழுத வேண்டியதில்லை, நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம். 5 வந்தால் 5 எடுத்துக்கோங்க, 8 வந்தால் 8 எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே தான் நாளைக்கு ஆல் போர்டு வர வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொறுத்த ஒரு நல்ல வெற்றியோடு ஃப்ரெண்ட்ஸ்.